ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். 250 கிராம் கேப்சிகம் எடுத்து குடமிளகா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கூடவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து குடமிளகா கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஆயில் விட்டுக்கலாம். இது வந்து இதோட சேர்த்துட்டு பாருங்கள், வெங்காயம் இதோட சேர்த்தடலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். குயிக்காக ஒரு குடலங்காய் குடமிளகா கூட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போது ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய சைஸில் வெங்காயம். இதுமாரி பூண்டு குட்டி குட்டியாக இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் தனியா பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் ஒரு வாட்டி நல்லா வதக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், குடமிளகா. இப்போ இதோட இதை சேர்த்துடலாம். இதோட ஒரு 50 கிராமு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து பாருங்கள், இது நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைமில் இந்த பருப்பு இது கூட சேர்த்துடலாங்க. ரொம்ப நிறையவும் ஊற்றாதுங்க தண்ணி, ரொம்ப கெட்டியாகவும் பண்ணாதீங்க, கொஞ்சம் மீடியமாக இருக்கட்டும். அப்போ தான் கூட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தேங்காய் பீஸுங்க இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு சோம்பு. இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த தேங்காவும் சோம்பும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்தடலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு குடமிளகா கூட்டு. கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், குடமிளகா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு செம்மையாக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சகுந்தலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.